சாய்ராம். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே இல்லாமல் வேறொன்றியேன் பராபரமே. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து கொள்ளடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. இந்த பாட்டு ஏதோ வந்தது, ஆனால் அதில் முதல் எடுத்து வார்த்தையை எடுத்துக்கொண்டு பேசலாம் என்று பார்க்கிறேன். பகவான் பாபா அவர்கள் சொல்வார்கள், சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை. இதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து அதன்படி நடந்து அமைதி அடைய வேண்டும். இந்த பிறவியை நற்கதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பார்கள். அதன்படி சத்தியம் என்றால் நாம் பொதுவாக சொல்வது உண்மை, உண்மை, உண்மை. அதுவும் உண்மைதான், அதுவும் சரிதான். சத்தியம் என்பது வார்த்தைக்கு உண்மை என்பதும் சரிதான். அதே சமயத்தில் ஆழமான கருத்து என்னென்னா, எது சத்தியமோ அது என்றும் இருக்கிறது என்று அர்த்தம். ஒரு நாள் இருந்து ஒரு நாள் இல்லாமல் இருக்கிறது இல்லை. நேற்று, இன்று, நாளை எப்பொழுதும் இருப்பது சத்தியம். இதற்கு யார் தகுதி உடையவர்? இறைவனை தான். இறைவன் தான் சத்தியம். சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்மா அப்படி என்று சொல்வார்கள். அதுபடி சத்தியம் என்றால் இறைவன் தான், கடவுள் தான். அடுத்தது தர்மம். தர்மம் என்றால் பிறருக்கு இந்த பிச்சையெல்லாம் போடுவோம், அந்த தர்மம் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் வழக்கில் உள்ளது தான், அதுவும் தர்மம் தான். ஆனால் தர்மத்தின் ஆழ்ந்த இது சுதர்மம். சுதர்மம் என்றால் அவரவர்களுடைய கடமை. யார் யார் எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்களோ, யார் யார் எந்தெந்த இதில் இருக்காங்களோ அவங்கவுங்க கடமையை சரியாக செய்வது. சத்தியம், இறைவன் எப்போதும் இருக்கிறார், இறைவன் தான் எல்லாம் அப்படிங்கிறது ஒன்று சத்தியம். அடுத்தது தர்மம் அப்படிங்கும்போது இதுபடி இது நடக்கும், இதேமாரி இருக்கலாம், இதுமாரி இருக்கக்கூடாது என்பதை உணர்ந்து நடப்பது தர்மம். அதை தவிர அவரவர்களுடைய சுதர்மம் அப்படிங்கும்போது தான் கடமை என்று உணர்ந்து அதை செய்வது. கடனுக்கு என்று செய்யாமல் கடமைக்காக செய்ய வேண்டியது, தன் கடமையை உணர்ந்து செய்ய வேண்டியது. அது எல்லோரும் குடும்பஸ்தராக இருந்தாலும் சரி, வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, தொழில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, எல்லோரும் அவரவர்கள் கடமையை செய்ய வேண்டும். கடமைன்னா ஒரு தொண்டாக சேர்ந்து நினச்சி அதேமாரி செய்யணும்.
சத்தியம் தர்மமாச்சு. இதேமாதிரி பண்ணும்பொழுது மனதில் ஒரு இடம் தெரியாத ஒரு அமைதி ஏற்படும், சாந்தி. சாந்தி இல்லாமல் தானே ரொம்ப பேர் அவசப்படுறோம். அப்போ சத்தியத்தை உணர்ந்து தர்மப்படி நடந்தால் சாந்தி பக்கத்திலே அங்கே நிற்கும். சாந்தி அடைச்சா அடுத்தது என்ன? சாந்தி அடைஞ்சாலே எல்லார் மேலேயும் நம்மளே மன அமைதியாக இருக்கும்போது யாரை பார்த்தாலும் லைக் பண்ணுவோம், எல்லோரையும் விரும்புவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே பிரேமை அப்படிங்கிற அன்பு வந்து பூந்துடும். பிரேமை அன்பே கடவுள். பிரேமை தானே. யார் எதை செய்தாலும் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு அவர்கள் மேல் ஒரு வெறுப்பை கொள்ளாமல் இருப்பது பிரேமை. எதையும் எதிர்பார்க்காதது பிரேமை, அதாவது அன்பு. எதிர்பார்த்து பழகுவது வேறு மாதிரி ஆகிடும். என்னுடையது அப்படின்னு போடும்போது அது பற்றாகி போயிடும். அதனால் அந்த பிரேமை சுரக்கும். சத்தியமாயிற்று, தர்மமாயிற்று, சாந்தி. சாந்தி வந்தோடனே பிரேமை வந்து விடுகிறது. பிரேமை வந்தாலே அகிம்சை. அகிம்சை தானாகவே வந்துவிடும். எந்த உயிர் மீதும் அதற்கு எதுவும் தீங்கு செய்யாத அந்த பண்பு, பண்பான அகிம்சை வந்துவிடும். அப்புறம் என்ன, இதுக்கு மேலே மனுஷனுக்கு என்ன வேணும்? சத்தியம், இறைவன் தான் எப்போதும் இருக்கார் அப்படிங்கிறதை உணர்ந்து அவரவர்கள் கடமையை என்ன என்பதை தெரிந்து அதன்படி நடந்து, நேர்மையாக நடந்து, சத்தியமாக நடந்து சாந்தியை பெற்று, அதாவது அமைதியை பெற்று, அந்த அமைதியினால் வரும் அந்த அன்பில் திளைத்து, அந்த அன்பில் திளைக்கும் பொழுது நமக்கு நம் உள் புகும் அந்த அகிம்சை என்ற பண்பும் பெற்று வாழ்க்கையில் எல்லோரும் இந்த ஐந்தையும் கடைபிடித்து இருக்கும் பொழுது எவ்வளவு நன்றாக இருக்கும். அகிம்சையை கடைபிடிக்காமல் தானே உலகமெல்லாம் போரும் ஜாதி மத சண்டைகளும் எல்லாம் வருகிறது. இதையெல்லாம் உணர்ந்து ஒவ்வொருவரும் நடக்கும் பொழுது என்ன ஆகும்? உலகமே அமைதிக்களமாக இருக்கும். ஸோ உலகமே இப்படி இருக்குது இப்படி இருக்குது, நாம் மட்டும் இருக்க வேண்டுமான்றால் நம்ம மட்டும் இருந்தால் கூட இந்த அமைதி வந்து விடுகிறது இல்லையா? அந்த அன்பு வந்து விடுகிறது, அகிம்சை வந்து விடுகிறது. நம்ம தர்மத்தை புரிந்து நடக்கிறோம், சத்தியத்தை உணர்கிறோம், பகவான் தான் எல்லாம் என்பதை உணர்கிறோம். நம்மளவில் சாந்தியாக இருப்போம் இல்லையா? நம்மளவில் ஒவ்வொருவரும் இருந்தால் உலகமே இருக்கும். உலகம் இல்லாட்டாலும் நாம் இருப்போம். ஏன்னா நாம் நாம் நம் நாம் தான் எல்லாம், நம்ம தான் உலகத்தை பார்க்குறோம், அதில் உள்ள சுக துக்கங்களை அனுபவிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். அப்போ எப்போதும் சாந்தியோடையும் அமைதியோடையும் அகிம்சையோடையும் அன்போடையும் இருக்கணுன்னாக்க அவங்க ஒவ்வொருவரும் இண்டிவிஜுவலும் அதை கடைப்பிடிக்கணும். அதை கடைப்பிடிப்போம். நம்ம எல்லோரும் சேர்ந்து அதை கடைப்பிடிச்சி எல்லோரும் இன்பமாக வாழ்வோம். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.